தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தமிழக காங்கிரஸ் முன்னாள் தலைவர் கட்சியிலிருந்து விலகல். தமிழக காங்கிரஸ் முன்னாள் தலைவர் காங்கிரஸ் கட்சியிலிருந்து விலகல் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கின்றோம். தமிழக காங்கிரஸ் கட்சி முன்னாள் தலைவர் திருநாவுக்கரசர். இவர் ஆரம்பத்தில் அதிமுகவில் தன்னுடைய அரசியல் வாழ்வை தொடங்கினார். அதிமுக சார்பில் அவர் எம்ஜிஆர் அமைச்சரவையில் அமைச்சராக இருந்தார். தமிழக சட்டசபை துணை சபாநாயகராக பதவி வகித்தார். இவர் எம்ஜிஆருடைய மறைவுக்கு பின்பு செல்வி ஜெயலலிதா தலைமையில் அவர் அதிமுகவில் செயல்பட்டார். அப்பொழுது அதிமுக ஜானகி ஜெயலலிதா என இரண்டு பிரிவாக இருந்தது. செல்வி ஜெயலலிதா தலைமையில் அதிமுக ஒருங்கிணைந்த பிறகு இவர் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டார். எம்ஜிஆர் மக்கள் முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சியை தொடங்கினார். மீண்டும் செல்வி ஜெயலலிதாவிடம் இணைந்தார். அவர் மீண்டும் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டார். இவர் மீண்டும் எம்ஜிஆர் மக்கள் முன்னேற்ற கழகத்தை ஆரம்பித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு இவர் திமுகவுடன் கூட்டணி அமைத்து புதுக்கோட்டை தொகுதியில் வெற்றி பெற்றார். தன்னுடைய கட்சியை பாஜகவில் இணைத்து வாஜ்பாய் அமைச்சரவையில் மத்திய அமைச்சராக பதவி வகித்தார். இவருக்கு ராஜ்யசபா உறுப்பினர் பதவி வழங்கியது பாரதிய ஜனதா கட்சி. மேலும் கட்சியின் தேசிய பொதுச் செயலாளர் பதவியும் வழங்கியது. ஆனால் இவர் தேசிய பொதுச் செயலாளர் பதவியையும் ராஜினா ராஜ்யசபா உறுப்பினர் பதவியையும் ராஜினாமா செய்துவிட்டு காங்கிரஸ் கட்சியில் மீண்டும் இணைந்தார். காங்கிரஸ் கட்சியில் இவருக்கு தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி தலைவர் பதவி வழங்கப்பட்டது. திருச்சி பாராளுமன்ற தொகுதி உறுப்பினராக பதவி வகித்தார். தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி தலைவர் பதவியிலிருந்து நீக்கப்பட்டார். மேலும் நடைபெற்று முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் இவருக்கு திருச்சி தொகுதி போட்டியிட வாய்ப்பு வழங்கப்படவில்லை. கூட்டணி கட்சிக்கு வாய்ப்பு வழங்கப்பட்டது. இந்த சூழ்நிலையில் திருநாவுக்கரசுக்கு காங்கிரஸ் கட்சியில் தற்பொழுது சரியான ஆதரவில்லை. அவருக்கு எதிர்ப்பாளர்கள் தான் உள்ளனர். காங்கிரஸ் கட்சியினர் திருநாவுக்கரசை ஒரு பொருட்டாகவே கண்டுகொள்ளவில்லை. தன்னுடைய அரசியல் எதிர்காலம் கருதி கட்சியிலிருந்து விலக முடிவு செய்துள்ளார். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் திருநாவுக்கரசுக்கு தூதுவிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. திருநாவுக்கரசை அதிமுகவில் இணையும்படி எடப்பாடி பழனிசாமி கேட்டுக்கொண்டுள்ளார். அவர் அதிமுகவில் இணைந்தார். அதிமுகவின் துணை பொதுச் செயலாளராகவும் ராஜ்யசபா உறுப்பினராகவும் நியமிக்கப்படுவார் என்று உறுதி கொடுக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இதனால் காங்கிரஸ் கட்சியிலிருந்து திருநாவுக்கரசர் விரைவில் விலகுவார் என்றும் எடப்பாடி பழனிசாமி முன்னிலையில் இவர் அதிமுகவில் இணைவார் என்றும் கூறப்படுகிறது. தமிழக காங்கிரஸ் கட்சி முன்னாள் தலைவர் திருநாவுக்கரசர் கட்சியிலிருந்து விலகப் போவதாக வந்த செய்தி காங்கிரஸ் கட்சியினர் மத்தியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.